எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, ராசி Magaram, லக்னம் Magaram என்றாலும் அல்லது லக்னம் இதுவாக இருந்து ராசி மகரமாக இருந்தால் புதன் தரக்கூடிய அற்புதத்தை பற்றி இந்த பதிவிலே உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல இருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட december மாதம் பதிமூன்று முதல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் january மாதம் ஒன்று அல்லது இரண்டாம் தேதி, ஒன்று அல்லது இரண்டு என்று ஏன் சொல்கிறேன் என்றால் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கும்போது சற்று நேர வித்தியாசங்கள் ஏற்படும். january புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கும் போது அந்த நாள் வரை அவர் வக்கரம் பெற்றே இருப்பார். வக்ர புதன், மறைந்திருக்கக்கூடிய புதன். புதன் எப்போது மறைவார் என்றால் சூரியனுக்கு மிக நெருக்கமாக இருக்கும்போது நம் கண்களுக்கு தெரியாதே தவிர பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். பொன்னவன் என்றால் குரு. குருவை எளிதிலே பார்த்து விட முடியுமா? ஆனால் இந்த புதன் தான் அடிக்கடி பார்க்க முடியாது, பார்க்கதான் முடியாது. ஆனால் அங்கு நின்று அவர் பலன் தந்து கொண்டிருப்பார். நாம் மனதிலே என்ன நினைக்கிறோமோ அதை புரிந்து நம் வீட்டில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள் அல்லவா? அந்த செயல்பாட்டிலே சில குறைகள் வரலாமே தவிர மற்ற எந்த விஷயத்திலுமே இந்த மறைந்த புதனானவர் நிறைந்த செல்வத்தை தருவார். மாணவர்களுக்கு மறைந்த புதனானவர் நிறைந்த கல்வியை தருவார். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதனால் அதிகப்படியான அஷ்ட வசுக்கள், அஷ்ட லக்ஷ்மியுடைய அருளையும் தந்து விடுவார். இந்த காலகட்டத்தில் புதன் வக்ரம் பெறும்போது புதனானவர் ஆறாம் இடத்திற்கு, மகரத்திற்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் உங்களுடைய கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிகள், தந்தை வழியிலே வர வேண்டிய அனுகூலங்கள் இவற்றையெல்லாம் உங்களுக்கு தருவதற்கு மிகப்பெரிய அருளை செய்து விடுவார். பன்னெண்டிலே மறைந்தாலும் அற்புதமான அருளை, மறைந்த புதன் நிறைந்த செல்வம், நிறைந்த ஞானம், நிறைந்த கல்வி என்று அள்ளி அள்ளி தரக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய புதன் வருட கடைசியிலே விபரீத ராஜயோகத்திலும் வருகிறார். புதன் மறைவது என்பது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக பழகாத கண்களுக்குத்தான் புதன் தெரிய வாய்ப்பில்லை. புதனுடைய சக்தியை எந்த ஒரு நிலையிலும் மறைக்கவே முடியாது. ஆகையினால் தான் சொல்வார்கள், படித்தவன் அந்த படிப்பை மட்டும் யாரால் திருட முடியாது என்பார்கள். அந்த படிப்பு, அந்த கல்விக்கு புதன் தான் முக்கியமான கிரகமாக இருக்கிறது. ஆகையினால் புதன் பகவானை வேண்டும் போது புதன் கிழமைகளிலே அருகிலே உள்ள சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, பச்சை பசுந்தீவனங்களை மிருகங்களுக்கு, பசுக்களுக்கு தருவது என்பது அற்புதமான அருளை உங்களுக்கு தந்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த புதன் வக்ரம் பெற்று சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் january ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் வக்ரம் பெற்ற நிலையிலேயே புத்தாண்டு துவங்கும். ஆனால் அப்போது விருச்சிக ராசியிலே இருக்கும். விருச்சிக ராசியிலே புதன் சுக்கிரன் நினைவு இருக்கும். அங்கு லாபஸ்தானத்திலே செவ்வாய் என்னதான் சிக்கல்களை தரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட மகரத்திலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயினுடைய வீட்டிலே இவை இரண்டும் சேர்வது என்பது அசகாய சூரர்களாய் லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி குவித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தையும் தந்து இந்த வருடத்தை துவக்கக்கூடிய அமைப்பு. கடன்கள் எந்த அளவு இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு நூதன குறுக்கு வழிகள் எல்லாம் தென்படும். அரசு அல்லது அரசு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அவற்றையெல்லாம் எளிதிலே சமாளிக்கக்கூடிய மிகப்பெரிய அருளையும் ஆற்றலையும் உங்களுக்கு தரும். பேச்சு என்பது வெற்றியை தரும். ஆனால் தேவையற்ற திடீரென்று கோபம் கொண்டு பேசுவது என்பது மட்டும் கூடாது. காரணம், எப்போதுமே சூரியன், செவ்வாய், புதன் இவையெல்லாம் ஒரு முப்பது டிகிரி நெருக்கத்துக்குள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கும் போது அந்த நிலையிலிருந்து தொண்ணூறு டிகிரி வித்தியாசத்திலே சனி பகவானுடைய பயணம் இருந்தால், இந்த குறிப்பை நிச்சயமாக எந்த ஒரு யூடியூப் தளத்திலோ அல்லது வேறு எந்த ஜோதிடரிடமோ சென்றாலும் கூட நீங்கள் நிச்சயம் கேட்கவே முடியாது. இது ஒரு குறிப்பு என்னுடைய அல்லது எங்களுடைய குடும்ப வழியிலே நான் கற்ற கல்வி. இது பல நிலைகளிலே ஆராய்ந்து பார்த்தாலும் பொருத்தமாக வரும். இப்படி சூரியன், செவ்வாய், புதன் ஒன்றோடு ஒன்று இணைந்து முப்பது டிகிரிக்குள் இருக்கும்போது அப்போது சனி பகவான் தொண்ணூறு டிகிரி இடைவெளி, இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டமாக இருக்கும். சனி பகவான் இங்கிருந்து தொண்ணூறு டிகிரி தொலைவில் இருக்கும்போது சூரிய புயல் ஒன்று வீசும். அந்த சூரிய புயல் ஒன்று வீசும் போது சற்று பூமியில் உள்ளவர்களுடைய மன நிலையிலே மாற்றம், அது நம்முடைய மூளையை சற்று பாதிக்கும். ஆகையினால் சிந்தனை சக்தியிலே சில தடுமாற்றங்களை தந்துவிடும். சூரிய புயல் என்பதை இன்று நாசா வெளியிடுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி பதினேழு அதில் ஒரு சூரிய புயல் வந்தது. அப்போதும் சில உலக அளவிலே சில சிக்கல்கள் இருந்தது. இப்போதும் உலக அளவிலே போர் இருக்கிறது, நீரினால் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இது போன்ற நிலைகளிலே சூரிய புயல் தாக்கம் என்பது இது போன்ற நிலைகளில் வரும். இது போன்ற நிலைகளில் என்றால் சூரியன், செவ்வாய், புதன் இணைந்து இருக்கக்கூடிய மண்டலம், அங்கிருந்து சனி பகவான் தொண்ணூறு டிகிரிக்குள் இருக்கும் போது சூரிய புயல் என்பது வீசுகிறது. அது காந்த சக்தியை, பூமியில் உள்ள காந்த சக்தியை அசைக்கும்.
அந்த பூமியில் உள்ள காந்த சக்தியை அசைக்கும் போது நம்முடைய சிந்தனை சக்தியிலே மாறுபாடு அல்லது கோபம் போன்ற ஒரு விஷயம். கோபம் என்பது நம்முடைய கோபம் என்பது நமக்கே நாம் தரக்கூடிய தண்டனை. ஆகையினால் யார் எப்படி உங்களை அசைத்து பார்க்க நினைத்தாலும் கூட கோபமே இல்லாமல் பொறுமையாக இருந்தால் வெற்றியை உங்கள் வசமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இரண்டாம் இடத்திலே உங்களுக்காய் இருக்கக்கூடிய சனி பகவான் மூல திரிகோணம் ஏறி இருக்கிறார். மூன்றிலே ராகு மிகப்பெரிய அருளையும் ஆற்றலையும் தரக்கூடிய நிலையிலே இருக்கிறார். ஆனால் தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடுவது அல்லது சரும நோய் வரக்கூடிய தேவையற்ற பழக்கங்களிலோ உணவு பழக்கங்களிலோ அல்லது ஏதேனும் தேவையற்ற பழக்கங்களில் ஈடுபட்டு சரும நோய் வரவழைத்துக் கொள்வது என்பது ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் புதிதாக ஒரு சோப்பை ஆராய்ச்சி செய்கிறேன், அதை போட்டு பார்க்கிறேன் என்பதோ, புதிதாக ஒரு கிரீம், பெரும்பாலும் பெண்கள் எல்லாம் அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துவார்கள். மகர ராசி என்பவர்களே, இப்போது இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட அழகு சாதன பொருட்களை சற்று தவிர்ப்பது. ஏனென்றால் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறேன் என்று சொல்லி ஏதேனும் சரும நோய் வந்தால் அது சற்று காலம் உங்களுக்கு இருந்து சிக்கலை தரக்கூடியதாக இருக்கும். அதேபோல் பாதசனி காலத்திலே உங்களுடைய நடையை பார்த்து நடங்கள். பேச்சு மட்டுமல்ல, தரையிலே நடக்கும் போது கூட உங்களுடைய சிந்தனையை நிலை தடுமாற வைத்து நடக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு எச்சரிக்கை என்பது ஒரு முன்னரே தெரிந்து கொண்டால் அது மிகப்பெரிய ஒரு படைபலத்திற்கு சமமாக நாம் அதற்காக தயாராக இருந்து கொள்ள முடியும். அதனால்தான் எச்சரிக்கையோடு இருங்கள், தேவையற்ற விஷயங்களை செய்யாதீர்கள். உங்களுடைய புத்திக்கு எட்டாத விஷயமாக குழப்பமாக இருந்தால் தகுந்த ஆலோசனையை கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த காலகட்டம் என்பது நிறைந்த செல்வத்தையும் ஞானத்தையும் கடன் போன்ற விஷயங்களிலிருந்து, வழக்குகள் போன்ற விஷயங்களிலிருந்து, தொடர்ந்து நோய் இருந்து கொண்டிருக்கிறது, எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளும் இந்த காலகட்டத்திலே தெரியும். அது மட்டுமல்லாமல் கேது பகவான் புதனுடைய வீட்டிலே இருக்கிறார். ஆகையினாலே கேது செவ்வாயை போன்று செயல்படுவன் செயல்படக்கூடியவன் புதனுடைய வீட்டிலே மிக நல்லதை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடியவன் இருப்பான். தந்தை வழியிலே பல அனுகூலங்களை தரக்கூடிய நிலையும் இருக்கும். ஆகையினால் புதன் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடிய நிலையிலே இருக்கிறார். விபரீத ராஜயோகம். நீங்கள் நினைத்ததை தடுமாறாமல் செய்ய வேண்டும். தடுமாறக்கூடிய நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு வாகனத்திலே செல்கிறீர்கள் என்றால் அப்போது போனை பார்ப்பது, பக்கத்திலே இருப்பவரோடு பேசிக்கொண்டு செல்வது, இரண்டு பக்கம் சாலையை பார்த்து செல்வதை விட்டுவிட்டு வரக்கூடிய மற்ற வேலைகளை பார்த்து செல்லும் போது சிக்கல் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். உரிய முறைப்படி ஏற்கனவே பாதுகாப்பு என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு முறைகளை கையாளும் போது உங்களுடைய அறிவை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு பாதுகாப்பானது, பலன் தரக்கூடியது, அனுகூலமானது என்று சொல்லக்கூடிய விஷயங்களிலே மனதை வைத்து நீங்கள் செல்லும் போது வெற்றியை பெற்றுவிட முடியும். எளிதிலே வெற்றியை பெறலாம். எந்தவித தடையானாலும் அதிலிருந்து மீறி வரக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட நிலையை கிரகங்கள் கட்டமைக்கிறது.
புதன் வக்ர நிலையிலே பாக்கியங்கள் கோடியை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. புதன் பூமிக்கு அருகிலே வருவதென்பது உங்களுக்கு ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கான அற்புத அனுகிரகங்களையும் அது மட்டுமல்லாது விபரீத ராஜயோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய நிலையிலே சிந்தனைகளை தடுமாற விடாமல் நல்ல ஆலோசனையின்படி நீங்கள் செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.